வணக்கம் மக்களே, ஸ்ரீ உதயம் ஜாப்ஸில் இன்னைக்கு ஆண்களுக்கான ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு காத்திருக்குதுங்க. என்ன வேலைன்னு கேட்குறீங்களா? டீ மாஸ்டர், போண்டா மாஸ்டர் வேலைக்கு தாங்க ஆட்கள் தேவைப்படுறாங்க. இந்த டீ மாஸ்டர், போண்டா மாஸ்டர் வேலைக்கு எங்கெல்லாம் வேக்கன்சி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், ஈரோடு இந்த இடத்துலலாம் இந்த வேலைக்கு வேக்கன்சி இருக்குதுங்க. வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் இருக்குங்க. சம்பளம் ஒரு நாளைக்கு 800 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. இந்த வேலைக்கு வர்றவங்களுக்கு தங்குவதற்கான இடமும் உணவும் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருவாங்கங்க. ஆண்களுக்கான ஒரு சூப்பரான வேலை வாய்ப்புங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ண எங்கே வரணும்னு கேட்குறீங்களா? நம்ம ஸ்ரீ உதயம் ஜாப்ஸுக்கு தாங்க வரணும். நம்ம sri udhayam jobs எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து நடந்து வரக்கூடிய தூரத்தில் தாங்க நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண வரும் பொழுது உங்களுடைய ஆதார் கார்டு, வீட்டு கான்டாக்ட் நம்பர், லக்கேஜ் கொண்டு வந்துருங்க. நம்ம ஸ்ரீ உதயம் ஜாப்ஸில் வேறு வேலைகளுக்கும் ஆட்கள் தேவைப்படுறாங்கங்க. நீங்களும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ உதயம் ஜாப்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றி விவரம் தெரிய கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி மக்களே.